நீங்க யோனாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே நீங்க வாசிப்பீர்களே ஆனால் நாலாவது அதிகாரத்தில் ஒன்னாவது வசனம், யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா? இதன் நிமித்தமே நான் முன்னே தர்ஷீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கமும் மகா உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் என்றும் அறிவேன். இப்பொழுதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றார். அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். ஆண்டவருக்கு அவன் வந்து நினிவேவுக்கு போக வேண்டிய அந்த மனுஷன் தர்சீசுக்கு போகும்போது கூட ஆண்டவருக்கு என்ன வரல அப்படின்னா கோபம் வரவே இல்லை. நினிவேக்கு தான் ஆண்டவர் அவனை உபதேசம் பண்றதுக்காக அனுப்புனாரு. ஆனா நினிவேக்கு போகல, தர்சீசுக்கு. அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. ஆண்டவரை பொறுத்த அளவுல ஒரு இடத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம வந்து காரணம் கேட்கறதா ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, ஆண்டவர் விரும்ப மாட்டாரு. ஆண்டவர் காரணம் இல்லாம போ சொல்ல மாட்டாரு. ஒரு காரியத்தை தேவன் நமக்கு செய்கிறார் என்றால் கண்டிப்பா நோக்கத்தோட தான் செய்வாரு. அதுக்கு போய் நம்ம புத்திப்படி இவ யோனா வந்து நினிவேவுக்கு போகாமல் தர்சீசுக்கு போறதுக்கு காரணம் ஒண்ணும் இல்லை, நிறைய. நீங்க நினைக்கிறது மாதிரி வந்து நினிவே பட்டணத்தினுடைய ஜனங்கள் வந்து சாதாரணமானவங்க கிடையாது. அவர்களுடைய பாவம் வானபரியந்தம் எட்டிருச்சாமா, மோசமானவங்க. ஒரு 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 ஆக்கியோன் எழுதும் போது எழுதுறாரு, ஜனங்களை வந்து அப்படி ஓட சொல்லிட்டு இங்கேருந்து கத்தி எடுத்து வீசுவாங்க பாருங்க, கிரவுண்ட்ல ஓட சொல்லிட்டு அந்த அந்த நாட்டில் இருக்கிற அந்த தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு கத்தி எடுத்துட்டு கல் கத்தி நல்ல அந்த ஈட்டி இதெல்லாம் எடுத்து வந்து இங்கேருந்து எறிவாங்க. அப்போ அவங்க ஓடிட்டே இருப்பாங்க, தலையில படும் அந்த அப்படி அவங்க செத்து செத்து விழுவாங்க. கடைசி மனுஷன் சாகிற வரைக்கும் அவங்க எரிதை நிற்க மாட்டாங்க. அந்த அப்படி கொல்லுவாங்க. கொன்னு அந்த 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 சடலத்தை வந்து அப்படியே பள்ளத்தாக்கு, அதுக்கு தாண்டினோடனே அந்த கிரவுண்டு தாண்டினோடனே பள்ளத்தாக்கு மாதிரி அப்படியெல்லாம் போடுவாங்களாமா. அவ்வளவு கொடுமையான ஜனங்கள். அதனால இவ்வளவு கொடுமையான ஜனங்களுக்கு உபதேசம் பண்றதுக்கு என்ன ஏன் அனுப்புறீங்க, அவன் சாகட்டுமே, அவன் எது உயிரோடு இருக்கான் அப்படின்ற மாதிரி இவன் மனசு. ஆனா ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னேனா நீ போ, சரி போகல, திருப்பி கர்த்தருக்கு கோவம் வரல, சரி அவனை சரி பரவாயில்ல, உனக்கும் மனசுல வந்து அந்த காரியங்கள் இருக்கும்ல, சரி பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவனுக்கு மீனுக்கு கட்டளையிட்டு ஜெபம் பண்ணி அவனை கொண்டு போய் திரும்ப வச்சு உபதேசம் பண்ண சொன்னதுக்கு அப்புறம் இவன் ரொம்ப எரிச்சலா பேசுறான் பாருங்க.
ஆண்டவர் வந்து இதுல வருத்தப்படுறாரு. என்ன விண்ணப்பம் பண்ண, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, நான் தேசத்திலே இருக்கும் போதே நான் இதை சொல்லவில்லையா அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி. நான் அவனை சொல்லலையா, நான் சொன்னேன் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்ல, என்ன சொன்னேன்? நான் போவேன், பிரசங்கம் பண்ணுவேன், எவனாவது ஒருத்தன் கண்ணீர் விட்டு அழுவான், அடுத்த நிமிஷத்தில் நீர் மனம் இறங்குவீர், இதுதான் நடக்க போகுது, அதனால தான் நான் நான் உமக்கு சொல்லவில்லையா அப்படின்னு ரொம்ப கேள்வி கேட்குறான். அப்போ ஆண்டவர் அவனை பார்த்து கேட்குறாரு, நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ? அவனுடைய ஊழியம், அவனுடைய ஒரே வார்த்தையில அந்த ஊரே ரட்சிக்கப்பட்டுச்சு. ஆனா அவனுடைய ஒரே வார்த்தையில அவனுடைய ஊழியத்தையே இழந்துட்டான். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்க ஒரு வார்த்தை உங்க குடும்பத்தை கட்டும், உங்க ஒரு வார்த்தை உங்க குடும்ப வாழ்க்கையை அழிச்சிரும். ஜாக்கிரதையா இருக்கணும். சொல்றது உங்களுக்கு புரியுதா? இவருடைய பிரசங்கம் ராஜா முதற்கொண்டு சின்ன குழந்தைங்க ஆடு மாடுகள் வரைக்கும் அவங்கள என்ன பண்ணிருச்சாமா சொல்லுங்க? முழங்கால் படியிட்டு ஒப்பு கொடுத்து ஃபாஸ்டிங் போட வச்சிருச்சு, உபவாசம் இருக்க வச்சிருச்சு. அதான் இப்ப மோகன் சிலாசரஸ் ஐயா உபவாச ஜெபம் ஒரு மூன்று நாட்கள் நடத்தினாங்க. அப்ப நம்ம சர்ச்சிலேருந்து நிறைய பேர் போயிருந்தாங்க. அவன் முடிச்சுட்டு வரும்போது கேட்டேன், எப்படி இருந்துச்சு அப்படின்னு. எப்படி எல்லாரும் மூணு நாள் உபவாசம் இருந்தாங்க அப்படின்னு. உடனே பிரதர் பிரதர் ஒருத்தர் சொன்னார், இல்லை பாஸ்டர், கொஞ்சம் பேர் மன்னா கேண்டீன்ல தான் நின்னாங்க அப்படின்னு. அங்கே மன்னா கேண்டீன் ஒன்று இருக்குது, அப்போ கொஞ்சம் பேர் மன்னா கேண்டீன்ல தான் நின்னாங்க. இல்லை பலவீனம் சிலருக்கு சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், உடம்பு தளர்வு இருக்கும். ஸோ மூணு நாள் அவங்களால என்ன பண்ண முடியாது. ஆனால் இந்த ஊரில் இவனுடைய ஒரே பிரசங்கத்தில் எது வரைக்கும் பாஸ்டிங் ஆமா, மிருக ஜீவன்கள் குழந்தைங்க வரைக்கும் பாஸ்டிங் ஆமா. எப்படி அப்போ எந்த அளவுக்கு பவர்ஃபுல் மெசேஜ், எந்த அளவுக்கு அந்த வார்த்தை அவங்களுக்குள்ள போய் கிரியை செய்திருக்கு. சோ அவ்வளவு வார்த்தையினால பிரசங்கம் பண்ணி ஒரு நாட்டையே ரட்சிப்புக்குள்ள நடத்தின இந்த தேவ மனுஷனுடைய அந்த வாயிலிருந்து புறப்பட்ட அந்த ஒரு வார்த்தை, இது போதும்டா, இதுக்கு மேல நீ எந்த ஊழியம் செய்ய வேணாம்டா, நீ போய் ஒரு ஓரத்துல உட்காருன்னு கர்த்தர் நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதான்னு ஒரு ஆமணக்கு செடியை கட்டளையிட்டு அதுலயும் அவனுக்கு எரிச்சல் வந்து, ஏண்டா நேட்டைக்கு நேட்டைக்கு முளைச்சு இன்னைக்கு உனக்கு நிழல் கொடுக்குற இந்த ஆமணக்கு செடி பேர்லயே நீ இவ்வளவு பிரச்சனை பண்றியே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத லட்சத்தி இருபதாயிரம் பேர் இங்க இருக்கிறாங்க, நான் பரிதபிக்காம இருப்பேனா அப்படின்னு அவனுக்கு ஒரு பாடத்தை புகட்டிட்டு, நீ நீ ஊழியம் செய்ய வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், நீ போய் ஒரு ஓரத்துல உட்காருன்ட்டாரு. ஒரே வார்த்தை.
அப்போ சிஸ்டர் பிரதர், உங்க குடும்பத்தை நீங்க கட்டலாம். உங்க குடும்பத்தை நீங்க கட்டுறதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பீங்க, எத்தனை வார்த்தையை சொல்லி நீங்க தேற்றி இருப்பீங்க, எத்தனை ஜெபம் பண்ணி இருப்பீங்க. உங்க வார்த்தைகள் உங்கள் ஜெபங்கள் வந்து எவ்வளவு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கும். ஆனா இப்போ அவ்வளோ அழகா இருக்கிற அந்த குடும்பத்தை, அவ்வளோ நல்லா இருக்கிற குடும்பத்தை யாரோ ஒருத்தர் எலும்பு இல்லாத நாக்கை வச்சு பேசுறாங்கன்றதுக்காக நீங்களும் வார்த்தையில கவனம் இல்லாம பேசுனீங்கன்னா, நீங்களும் சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை பேசாம இருந்தீங்கன்னா, நீங்க கட்டின வீட்டை நீங்களே இடிச்சிருவீங்க. நீங்க கட்டின குடும்பத்தை நீங்களே இடிச்சிருவீங்க. நீங்க கட்டின தொழிலை நீங்களே இடிச்சிருவீங்க. இதை வந்து தீர்க்க தரிசனமா எடுத்தா கூட பரவாயில்ல. நீங்க சில சில பிசினஸை கட்டுறதுக்கு வந்து வார்த்தையில தான் கட்ட முடியும். வார்த்தையை பேசி பேசி தான் அந்த பிசினஸை கட்டுவாங்க. ஆனா அதே பிசினஸை வந்து நீ என்ன பெரியவனா, ஒன்றும் தேவையில்லை, ஒன்னெல்லாம் நான் டிபெண்ட் பண்ணி இல்லை, எனக்கு நீ விட்டனா பத்து பேருன்னா அவ்வளோதான், அந்த பிசினஸ் போச்சு, அந்த அந்த வேலை போச்சு. அதனால கட்டின ஒன்றை உங்க வார்த்தையினால ஒரு நாளும் நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா அழிச்சிடக்கூடாது. இது தேவன் உங்களுக்கு இந்த ஞானத்தை உங்களுக்கு தரட்டும். ஆண்டவரே எனக்கு தாங்க ஆண்டவரே, கல்விமானின் நாவு. இந்த இந்த மனுஷனுடைய வாழ்க்கை பரிதாபம் இல்லை, பரிதாபம் இல்லை. இப்படி பேசலாமா, இப்படி சொல்லலாமா, அதுவும் ஆண்டவருக்கு விரோதமா அப்படி பேசலாமா? அதனால நீ தேவாலயத்திற்கு போகும்போது மனம் பதறி ஒரு வார்த்தை கூட என்ன பண்ணக்கூடாதாம்மா, சொல்லக்கூடாதாம்மா. ஆமேன்னு சொல்லுங்கள். தேவாலயத்திற்கு போகும்போது நம்முடைய நடையை காத்துக்கொள்ளணும். தேவ சமூகத்திலே நீ துணிகரமாய் பேசாமலும், துணிகரமாய் பேசாமலும், உன் வாயினால தேவையில்லாத அறிக்கை பண்ணாமலும் இரு. சிலர் தேவ சமூகத்தில் வரும்போது பேசுகிற பேச்சுக்கு அளவே இல்லை, வார்த்தைக்கு அளவே இல்லை. இல்லை இல்லை இல்லை, ஆண்டவர் எப்பொழுதும் ஒரே போல் இருக்கவே முடியாது. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் நம்புறேன், இந்த செய்தியை முடிக்கிறதுக்குள்ளே நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் கர்த்தர் கிருபையாயிருந்து, நான் நம்புறேன் ஆண்டவர் நமக்கு கல்விமானின் நாவை கர்த்தர் தருவாராக. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா இடங்களும் நமக்கு என்ன நாவு கர்த்தர் தருவாருன்னா, அப்படியே சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசுறதுக்கு ஒரு கல்விமானின் நாவு, ஒரு கல்விமானின் நாவு, ஒரு கல்விமானின் நாவு. ஹல்லேலூயா. கர்த்தர் எத்தனை நல்லவர் இல்லை, கர்த்தர் எவ்வளோ நல்லவர். அந்த வேதத்துல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற ரகசியம் வந்து அவ்வளோ பெருசு. இது ஒரு கடல் போல, இது ஒரு கடல் போல. உங்க பிள்ளையை இப்ப நினைச்சு ஜெபம் பண்ணுங்க, உங்க மகனை நினைச்சு ஜெபம் பண்ணுங்க, உங்க மகளை நினைச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் என்ன நாவு வேணும் அப்படின்னா கல்விமானின் நாவு. சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க எழுதி கூட வைக்கலாம், கல்விமானின் நாவு, கல்விமானின் சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசுவதற்கு அப்படின்னா கற்றுக் கொடுக்கிற வார்த்தை மாதிரி, அப்படியே மற்றவங்களுக்கு ப்ரீச் பண்ற மாதிரி உங்க வார்த்தை இருக்கணுமாமா. எப்படி இருக்கணுமாமா? மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது மாதிரி உங்க வார்த்தை இருக்கணுமாமா. அப்படி வார்த்தையில மட்டும் நீங்க கிளியரா இருந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை கிளியரா வந்துடும்.
வார்த்தையில சரியா இருக்கிற மனுஷன் வாழ்க்கையில சரியா இருப்பான். அவங்களை எதுவுமே தள்ள முடியாது. எல்லாம் எங்க தான் இருக்குன்னா மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல. ஜெபிக்கலாமா? அப்படியே ஜெபிக்கலாமா? கேளுங்க. எனக்கு என்னமோ இந்த வார்த்தையை நீங்க நிறைய ஜெபம் பண்ணணும்னு நான் விரும்புறேன். ஆமீன். உங்க மகனை இப்போ கண்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க சிஸ்டர். உங்க மகளை இப்போ கண்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க சிஸ்டர். இப்படி கணவனார உங்க மனைவியை கொண்டு வாங்க. ஆண்டவரே இப்படி ரொம்ப பேசுறாங்க ஆண்டவரே, அவன் வாயில வாயில பேசுற வார்த்தை அளவில்லை, அவனுக்கு சுத்தமா கல்விமானி நாவே இல்லை. இந்த இடத்துல போய் சண்டை போட்டு வந்துடுறான், அந்த இடத்துல போய் சண்டை போட்டு வந்துடுறான், அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையா பேசுறானா முடியாது அப்படின்றான். இவங்கள்ட்ட ஏன்டா நீ தாழ்ந்து போலனாடா என்னால முடியாதுன்றா. என் மகா அப்படியே எதிர்த்து எதிர்த்து நிக்கிறா. என்னென்னமோ எண்ணங்கள் உங்களுக்குள்ள வரலாம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஒரு கல்விமானி நாவு. அவன் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்றான் பாஸ்டர், நல்ல வேலை செய்யறான் பாஸ்டர், ஆனா அவனுக்கு பேச்சு சரியில்லை. யாராவது ஏதாவது ஒன்று பேசிட்டாங்கன்னா அவனால பொறுக்க முடியாது. ஒட்டனை வீறு கொண்டு எழும்பி அப்படியே பெரிய பிரச்சனையா பேசி விட்டுறான். அதனால எல்லாருடைய பகையும் அவன் சம்பாதிச்சிட்டான். இந்த மாதிரி ஏகப்பட்ட எண்ணங்கள் உங்க இருதயத்துல ஓடிக்கொண்டிருக்கலாம். உங்க கணவனாரை குறித்து, உங்க மனைவியை குறித்து, அவங்க அம்மா அப்பாட்ட அவர் பேசுகிறதுக்கு ஒரு அளவே இல்லை பாஸ்டர், நல்ல அம்மா அப்பா, அதனால அவங்க கோச்சுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் எத்தனை எண்ணங்கள் இருந்தாலும் இப்போ அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. திறப்புல நில்லுங்க. நான் இந்த பாட்டை பாட பாட நீங்க திறப்புல நில்லுங்க. நான் நம்புறேன் ஏசப்பா கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷம் நம்முடைய குடும்பத்தை சீர்படுத்துவார். ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார். ஆண்டவர் பலப்படுத்துவார். ஹல்லேலூயா.